அங்க என்ன பண்றாங்க?
சேவல் அறுத்து பொங்க வச்சிட்டு இருக்காங்க.
எதுக்கு?
நினைச்சது நிறைவேறணுங்கிறதுக்காகத்தான்.
இந்த உலகத்துல உள்ள எல்லாமே இறைவனுடைய படைப்பு தான். அப்படி இருக்கும்போது சகலத்தையும் படைச்ச தெய்வத்துக்கு எதுக்காக ரத்த பலி கொடுக்கணும்?
இது வனகாளி அம்மன். இந்த தெய்வத்துக்கு ஆடு வெட்டி சிறப்பு செய்யறது, சேவல் அறுத்து பொங்க வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். குறிப்பா அதுக்கு ரத்த பலி கொடுத்தா நாம நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஏய் சுவாதி, என்னது?
ரத்த பலி.
எதுக்கு?
இந்த வனக்காளி அம்மனுக்கு ரத்த பலி கொடுத்தா நினைச்சதெல்லாம் நிறைவேறும் நீங்க தானே சொன்னீங்க. நம்ம காதல் நிறைவேறணுங்கிறதுக்காக என் ரத்தத்தை கொடுத்தேன்.
சுவாதி, உன் மனசுப்படியே நம்ம காதல் நிச்சயம் நிறைவேறும்.
ராஜு,
ஒரு காரை கூட காணுமே.
கார் வருது.
Lift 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 please.
Stop!
Hello, lift please. ச்சே, சாவுகிறாக்கி.
Stop please.
Lift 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 please. ஐயா போடா, என்ன பண்ணுது? உனக்கு வேற லேட் ஆகுதே. Lift lift, hello stop.
Stop, stop, lift please.
அப்பாடா, இழிச்ச வாய.
Daddy. ஐயோ.
யாருமா? லவ்வா? வண்டியில ஏறிக்க. நீங்களே ஏறிக்குங்க.
வேணாங்க,
பரவாயில்ல, ஏறிக்குங்க. உள்ள வாங்க. போமா, வாங்க, உட்காருங்க.
இருக்கட்டுங்க.
பரவாயில்ல, உட்காருங்க. நீ உட்காருமா. என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க.
இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒண்ணு சாப்பிடாம போனா எப்படி? மணி, காஃபி கொண்டா.
ஐயா சரிங்க ஐயா.
காதலிக்கிறது தப்பு இல்லை, ஆனா அதை மத்தவங்க தப்பா பேசிடக்கூடாது. கல்யாணம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அடக்கமா இருக்கிறது நல்லது. சாப்பிடுங்க.
Thanks.
சாப்பிடுமா.
அப்ப நான் வரேங்க.
நல்லது. உங்க அப்பா அம்மாவை என்ன முறைப்படி வந்து பார்க்க சொல்லுங்க.
சரிங்க. எங்க எங்க காதல மத்தவங்க மாதிரி உதாசீனப்படுத்தணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கீங்க. வரேங்க.
ஏய், புதுசா யாராவது கஸ்டமர் சொன்னாங்களா?
எப்ப புருஷனை வித்தீங்களோ இனிமே கஸ்டமரே வரமாட்டான்.
புதுசு புதுசா கஷ்டம் தான் வரும்.
தம்பி என்னன்னு கேளு.
டேய், நாக்கு அடக்கி வச்சு பேசு, தவள வாயா.
யோ, நானா தவளவாய்? போயா செனப் பண்ணி மாமனை வித்துட்டு கூலிங் கிளாஸ் போட்டு கும்மாளம் அடிக்கிற குத்திடுவேன்.
டேய், கும்மாளம் அடிச்சா உனக்கு என்னடா கூலிக்கார நாய?
ஏமா குடிக்கிற நாயின்னு பேசாதீங்க, நாங்க தொழில் தெரிஞ்சவங்க. டேய், இனிமே அந்த கம்பெனில வேலை செய்ய கூடாது, வாங்கடா போலாம்.
போயிடுவேன். போனா திருட்டு வழக்க போட்டு போலீஸ்ல மாட்டி விட்டுடுவேன், ஜாக்கிரதை. போடா.
அடடா, கேஆர் ஒர்க் ஷாப் இப்படியே ஆகணும்.
எப்படி ஆயிடுச்சு?
என்னையா வண்டி ரெடியா?
எந்த வண்டி?
அதான் மாமன்ட்ட வண்டியும் 10,000 பணமும் கொடுத்தேன், அந்த வண்டி தான்.
அது எங்களுக்கு தெரியாது, அவர்ட்ட போய் வாங்கிக்க.
அவர் தான் துபாய்க்கு வித்துட்டீங்களே.
துபாயில போய் வாங்கிக்க.
எப்படியா போறது?
நடந்து போ, இல்ல மாட்டு வண்டியில போ.
555 குடுக்குற மூஞ்சிய பாரு.
ஏன் தம்பி 555 சிகரெட் குடிச்சா புகை வராதா?
சரிதான் போடி புருஷனை வித்தவள.
என்ன கேள்வி கேட்டுட்ட?
விடாம விடக்கூடாது. ராஸ்கல், இருக்கு இருக்கு.
ஐயோ, கஸ்டமர் கொலை பண்ணிட்டாங்களே.
அட பாவி, கொலை பண்றதுக்கு தாங்க வந்தீங்களா?
ஐயோ, அநியாயமா கஸ்டமரை கொலை பண்ணிட்டீங்களே.
ஓடிடுவோம்.
அடி ஆத்தாடி, இது என்ன அரண்மனை மாதிரி இல்ல இருக்கு. ராசு.
என்னம்மா?
அப்பா, கையெல்லாம் விட விட நடுங்குதுடா.
சும்மா இருமா.
என்ன இது, தாம்பூலத்தோட வந்திருக்கீங்க?
அது வந்து
ராஜு
பொண்ணு.
டாடி, டாடி.
என்னம்மா?
சீக்கிரம் வாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். உட்காருங்க.
இருக்கட்டும்.
உட்காருங்க உட்காருங்க.
குடுக்கறதுக்கு எடுக்கிறதுக்கும் நல்ல குடும்பமா அமையணும்னு சொல்லுவாங்க. என் பிள்ளைக்கு உங்க குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுக்கிறத நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையா இருக்குங்க.
பொண்ணுக்கு மட்டுமில்ல, உங்களுக்கும் பெரிய மனசுன்னு தம்பி சொல்லுச்சு.
சம்பந்தம் பண்ணிக்க போறவங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. ஆமா, உங்களுக்கு சொந்த ஒரு ஊட்டி தானே?
ஊட்டி எப்படி இருக்கும்னா இம்புட்டு காலமா தெரியாதுங்களே. ஏதோ இப்பதான் கொஞ்ச நாள் அந்த புள்ளைய பார்க்க வர போக தெரியுமுங்க. நமக்கு பூர்வீகம் மதுரைங்க.
அடடே, மதுரையா? அப்படின்னா அந்த டிவிஎஸ் வகைராவா?
சரியா சொல்லிவிட்டியே, எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஏன்னா டிவிஎஸ் ஐயா அவங்க வீட்டு தோப்ப எங்க வீட்டுக்காரங்க தான் காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாருங்க, ஒரு நாளைக்கு திருடன் வந்து 50 தேங்காயம் திருடிவிட்டேன். அவன் கூட மல்லுக்கு மல்லு நின்னு அதுல ஏற்பட்ட கைகலப்புல என் தாலியே பறி போயிடுச்சுங்க. ஆனா இப்ப அங்க நான் தாங்க காவலுக்கு இருக்கேன். ஏதோ பெரிய குடும்பத்துல இருக்கிற சகவாசத்தினால எல்லாரும் என்னையும் டிவிஎஸ் டிவிஎஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, தம்பி ஊட்டியில என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அது நல்ல பெரிய உத்தியோகத்துல இருக்காங்க. தசு புசுன்னு ஏதோ சொல்லுவாப்புல, அதெல்லாம் நமக்கு ஒண்ணும் புரியாதுங்க. ராசு ஐயா கேக்குறாங்கல்ல, சொல்லுப்பா.
அது சவுத் இந்தியன் மியூசிக்கல் ஷாப் இருக்கு இல்லைங்களா, அங்க நான் சேல்ஸ்மேனா ஒர்க் பண்றேன்.
ஆமாங்க.
எவ்வளவு சம்பளம்?
1000 ரூபாங்க.
1000 ரூபாயா? நீங்க உள்ள வரும்போது கேட்ல என் வாட்ச்மேனை பார்த்துருப்பீங்களே, அவனுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
தெரியாதுங்க.
மாசம் 1500 ரூபாய்.
அப்படிங்களா?
அதையும் தாண்டி உள்ள வர்றப்ப என் தோட்டக்காரனை பார்த்துருப்பீங்களே, அவனுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
தெரியலீங்களே.
மாசம் 2000 ரூபாய்.
ஐயாவுக்கு பெரிய மனசு.
அவ்வளவு ஏன், இந்த அரண்மனையை காவல் காக்கிற நாய்ங்களுக்கு பிஸ்கட் செலவு எவ்வளவு தெரியுமா? மாசம் 10,000 ரூபாய்.
டாடி, இதெல்லாம் ஏன் அவங்க கிட்ட சொல்றீங்க?
சொன்னாதானமா இந்த ரகுநாத பூபதியோட ஸ்டேட்டஸ் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கம்மா, என் பொண்ணுக்கு அமெரிக்காவில் ஒரு ஹோட்டல் இருக்கு, ஆஸ்திரேலியாவில் எஸ்டேட் இருக்கு, லண்டன்ல ஒரு பெரிய பேலஸ் இருக்கு, சுவிஸ் பேங்க்ல எக்கச்சக்கமா பணம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கோடீஸ்வரன் வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு?
நல்ல மனசு இருக்கு.
விலைவாசி விஷம் போல ஏறிட்டு இருக்க இந்த காலத்துல உன் மனசை வச்சு மத்தாப்பு கூட வாங்க முடியாது. என் ஸ்டேட்டஸ்க்கு முன்னாடி நீ நிக்க கூட தகுதி இல்லை. Get out.
நிறுத்துங்க. கோடி கணக்குல பணம் வச்சிருந்தா ஸ்டேட்டஸ்ல பெரிய ஆளா? ஷேர் மார்க்கெட்ல கொள்ளை அடிச்சவன் கூட தான் கோடி கணக்குல கொட்டி வச்சிருக்கான். தீவிரவாதியும் தேச துரோகியும் பல கோடி ரூபாய் சேர்த்து வச்சிருக்கான். அதுக்காக அவளாம் ஸ்டேட்டஸ் உயர்ந்தவனா? உண்மையான உழைப்புல ஒத்த காசு சம்பாரிச்சு மானத்தோட வாழ்றவன் தாங்க ஸ்டேட்டஸ்ல உயர்ந்தவன். மிஸ்டர் ரகுநாத பூபதி, காதலுக்கு ஸ்டேட்டஸ் முக்கியம் இல்ல, மனசுதான் முக்கியம். இதை நீங்களே புரிஞ்சுக்கிற காலம் வரும். அதுக்கப்புறம் உங்க கண்ணு முன்னாடியே உங்க பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன். வாங்கம்மா போலாம். வாங்கம்மாண்ணா.
ராஜு, ராஜு,
போகல.
நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை. இரவும் பகலும் இமையேனோ மூடவில்லை, நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை.
சோலையில் தேன் மலரில் உன் நினைவு தோன்றும், மாலை நன்னேரம் வந்து என்னை தினம் வாட்டும். வானின்றி வெண்ணிலவு வந்ததென்ன வீணே, நீ இன்றி நானும் இல்லை கன்னி இளமானே. கானக்குயில் தனிமையில் வாடுதிங்கே, வீணை ஒன்று விரல்களை தேடுதிங்கே. இரவும் பகலும் இமையேனோ மூடவில்லை, நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை. இரவும் பகலும் இமையேனோ மூடவில்லை, நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை.
காதலின் ராஜ்யத்தில் தாழ்வு உயர்வேது? காவிரி கங்கையை போல் அன்பிணையும் போது கணக்குகள் பார்த்து கொண்டா காதல் மனம் சேரும். விளக்கினை கேட்டுக் கொண்டா முத்துச்சுடர் வீசும். மான்விழியே மயங்கிட தேவையில்லை, நம் வழியோ இன்னும் வெகு தூரமில்லை. இரவும் பகலும் இமையேனோ மூடவில்லை.
நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை. இரவும் பகலும் இமையேனோ மூடவில்லை. நினைக்காத நேரமில்லை, உன்னை நினைக்காத நேரமில்லை.